தான் வந்து சிந்தை, அதாவது மைண்ட் அப்படின்னு வச்சுப்போம். இந்த பிளாக் கப் வந்து நம்முடைய தேவைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாமே வச்சுப்போம். எண்ணங்கள், விருப்பங்கள் வரும் பொழுது கண்கள் எனக்கு பிடிச்சதை பார்க்கணும், கால்கள் எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் போகணும், நாக்கு எனக்கு பிடிச்சதை நான் சுவைக்கணும் அப்படின்னு எல்லாம் வரும் பொழுது அந்த மாம்சமான காரியங்களை தான் முன்னோக்கி வரும் பொழுது இந்த மைண்ட் வந்து ஒரு செக் பாயிண்ட், ஒரு சூப்பர்வைசர் மாதிரி வந்து முன்னாடி நின்னு அது தவறான பாதை, அந்த மாதிரி பார்க்க கூடாது, அதை ருசிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த மைண்ட் வந்து அதை டாமினேட் பண்ணி அது நடக்காத மாதிரி அதை பாத்துக்கும். அப்போ மைண்ட கவர்ன் பண்றதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வேணும். மைண்ட கவர்ன் பண்றதுக்கு சூப்பர்வைசர் தான் வந்து ஆவியானவர். விருப்பங்கள் வந்தாலும் மைண்ட் அதை அழகா கவர்ன் பண்ணும். மைண்டு இந்த விருப்பங்களின் படி நடக்காம அதை டாமினேட் பண்ணும் பொழுது ஆவியானவர் மேல வந்து மைண்டுக்கு மேல இருப்பார் பாருங்க. மைண்டையே அவர் வந்து கவர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவர் கவர்ன் பண்ணும் பொழுது மாம்ச சிந்தை விருப்பங்கள் படி நாம நடக்காம தேவ ஆவி.